இன்றைக்கு தமிழகத்தில் அரசியல் தீர்மானிக்கக்கூடிய சக்தி திராவிட முன்னேற்ற கழகமும் கிடையாது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கிடையாது. இன்றைக்கு தமிழகத்தில் அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருப்பது ஒன்று சாதி, இன்னொன்று மதம், மூன்றாவது பணம். இந்த மூன்று அசுர சக்திகள் தான் இன்றைக்கு இந்த Tamil Nadu தேர்தல் களத்தையே நிர்ணயித்துக் கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு இதற்கான சான்று வேண்டுமென்றால் நாங்குநேரியையும் விக்கிரவாண்டியையும் எடுத்து பாருங்கள். நாங்குநேரியிலே போய் நின்ற திராவிட முன்னேற்ற கழகம் எதை கையிலே எடுத்தது? ஸ்டாலின் எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் சென்றார்? விரிவாக நான் சொல்ல விரும்பவில்லை. சிறுபான்மை மக்களின் நம்பிக்கையை பெற்றால் போதும், நாம் நாங்குநேரியில் வெற்றி பெற்றுவிட முடியும் என்று ஸ்டாலின் நினைத்தார். அதனால் அவர் மதம் சார்ந்து அங்கே ஒரு அணுகுமுறையை உருவாக்கினார். நீங்கள் விக்கிரவாண்டியை பார்த்தால் விக்கிரவாண்டிக்கு அதே ஸ்டாலின் செல்கிறார். சமதர்ம சமத்துவ சமூகத்தை உருவாக்குவதற்காக உருவெடுத்த ஒரு இயக்கம் என்று பேசக்கூடிய அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் வன்னியர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக விக்கிரவாண்டிக்கு சென்று வன்னியர்களுடைய வாக்கை தன் பக்கம் திருப்புவதற்கு நான் வன்னியர்களுக்கு உள் இட ஒதுக்கீடு கொடுப்பேன், மணிமண்டபம் கட்டுவேன் என்று வாயை திறந்தது யார்? ஸ்டாலின். அப்படி என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் இன்று எதை நம்புகிறது? ஒரு பக்கம் மதத்தை நம்புகிறது, இன்னொரு பக்கம் சாதியை நம்புகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதை நம்புகிறது? அது கோடி கோடியாக குவித்து வைத்திருக்கும் பண மூட்டையை மட்டுமே நம்புகிறது. அப்படி என்றால் இந்த சமூகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சாதியும் இந்த மதமும் இந்த பணமும் இன்னும் எவ்வளவு காலம் தமிழகத்தினுடைய தேர்தல் நிர்ணயிக்கப் போகிறது? நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். இந்த மண்ணில் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அனைத்து ஊழல்களுக்கும் உற்சவம் நடத்திய மனிதர்களை நீங்கள் தானே. ஏன் உங்களாலே ஒரு எடப்பாடியை கூட அசைத்து பார்க்க முடியவில்லை? நீங்கள் சட்டமன்றத்திற்கு சென்று நீங்கள் அந்த எடப்பாடிக்கு முன்னாலே நின்று நீங்கள் இதில் ஊழல் செய்திருக்கிறீர்கள் என்று சொல்லுகிற பொழுதே நீ செய்யாத ஊழலா என்று அவன் கேட்பான். அதற்கு பிறகு பேச்சு வராது. நீங்கள் இங்கே அதிகார துஷ்பிரயோகம் செய்திருக்கிறீர்கள் என்று ஒரு சான்றை ஸ்டாலின் சொன்னால் நீங்கள் செய்யாத அதிகார துஷ்பிரயோகமா என்று சொல்லுவான். நீங்கள் எந்த கேள்வியை கேட்டாலும் அந்த கேள்வியின் நாயகர்களே நீங்கள் தான்.
நினைந்து பாருங்கள், இந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக சத்தியமே வடிவாய், சுத்த சுயப்பிரகாசமாய், ஒழுக்கம் சார்ந்து, அறம் சார்ந்து ஒரு கட்சி இருந்திருந்தால் பத்து நாள் இந்த ஆட்சி நீடித்திருக்காது. எனவே ரெண்டு பக்கமும் திருடர்கள். இந்த ரெண்டு பக்கமும் உங்களுக்கு எனக்குள்ள வருத்தம் என்ன தெரியுமா? அரசியல் சாக்கடையாகிவிட்டது. இந்த சாக்கடையின் நாற்றத்தை நீங்கள் பொறுத்துக் கொள்கிறீர்கள் நான் சொல்ல மாட்டேன். இந்த நாற்றம் உங்களுக்கு பழகிவிட்டது. இந்த நாற்றம் உங்களுக்கு பழகிவிட்டது என்பது கூட முக்கியம் அல்ல, இந்த நாற்றம் தான் உங்களுக்கு பிடித்திருக்கிறது. இல்லை என்றால் எந்த தேர்தல் வந்தாலும் திமுக அதிமுக இரண்டுக்கும் இடையிலே தானே நீங்கள் வாக்குகளை வழங்குகிறீர்கள். எனவே இந்த இரண்டு கட்சிகளிடமிருந்து தமிழகம் விடுபட்டால் ஒழிய தமிழகத்திற்கு பொன்விடிகளே கிடையாது. உங்கள் செல்வாக்கை கொஞ்சம் பயன்படுத்துங்கள் என்று குருமூர்த்தியை கேட்கிறார். எப்படி நீங்கள் சகிக்கிறீர்கள்? இதை விட ஒரு மோசமான ஆட்சி இந்த தமிழ் மண் இனி பார்க்க போகிறதா? ஒவ்வொரு நாளும் கோடிக்கணக்கில் கொள்ளையடிப்பதற்காகவே அமைச்சர் பீடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள் இவர் என்று பகிரங்கமாக நான் குற்றம் சாட்டுகிறேன். என்னை நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்துங்கள், என் மீது வழக்கு தொடுங்கள், முடிந்தால் செய்து பாருங்கள், நான் வந்து நிரூபிக்கிறேன். ஆட்சியா நடக்கிறது இங்கே? இந்த ஆட்சியை பாரதிய ஜனதா கட்சி மேலிருந்து பார்க்கிறதே எப்படி? பாரதிய ஜனதா கட்சி வளர வேண்டும் என்றால் தன்னுடைய தார்மீக சக்தியை வைத்து வளர வேண்டும். உங்களுடைய தியாகத்தை, உங்களுடைய தன்னல துறப்பை, உங்களுடைய லட்சியத்தை இந்த மண்ணில் விதைத்து விருட்சமாக மாற்ற பாருங்கள். இந்த Tamil Nadu டில் இருக்கக்கூடிய அமைச்சர்களில் ஒரு அமைச்சராவது ஊழலே செய்யவில்லை என்று எந்த கோவிலிலாவது சத்தியம் செய்ய முடியுமா? செய்வார்கள், அது வேறு. அவர்கள் கடவுளையே ஏமாற்றுவதற்காக பிறப்பெடுத்தவர்கள். ஆனால் இவர்கள் அத்தனை பேருடைய குடுமியும் டெல்லியில் இருக்கிறதா இல்லையா? இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேர் குடுமியும் டெல்லியில் இருக்கிறதா இல்லையா? இவர்களுடைய குடுமி உங்கள் கையில் சிக்கி இருக்கிறது. நினைத்தால் இவர்களை வீழ்த்த முடியும். ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? காவடி தூக்கினால் போதும் என்று மகிழ்ச்சியோடு இருக்கிறீர்களே. குடுமி நம் கையில் இருக்கிறது, நாம் நினைத்தபடி அவர்கள் ஆடுகிறார்கள். ஆடுவது ஆடட்டும் என்று நீங்கள் இருந்தால் உங்களை விட மோசமானவர்கள் வேறு யாருமே இருக்க முடியாது. எனவே உங்களுக்கான முதற் கடமை, எனக்குள்ள அச்சத்தை நான் சொல்லிவிட்டு செல்கிறேன். எனக்குள்ள அச்சம், இன்றைக்கு பணநாயகம் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்திருக்கிறது. இரண்டு பேரும் பணத்தோடு வந்து நிற்கிற பொழுது பணம் இல்லாமல் தார்மீக பலத்தோடு வந்து நிற்பவன் எப்படி ஐயா வெற்றி பெற முடியும்? நான் உங்களுக்கு ஒரு வழி சொல்கிறேன், முடிந்தால் செய்யுங்கள். நான் உங்களுக்கு ஒரு வழி சொல்கிறேன், இந்த ஆட்சியை முதலில் கலையுங்கள்.
கலைப்பது ஒன்றும் சிரமமே கிடையாது நண்பர்களே. என்ன போதி மரத்து புத்தர்களா உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில்? ஒரு நொடி பத்து அமைச்சர்கள் மீது ஒரு ரெய்டு உடனடியாக நடக்கட்டும். ரெய்டை நடத்தி பாருங்கள். நான் சொல்கிறேன், பத்து பேர் மீது ரெய்டு விடுங்கள். இந்த பத்து பேர் மீது ரெய்டு விட்டால் கோடி கோடியாக கிடைக்கும். எண்ணுவதற்கே காலம் வேண்டும் நண்பர்களே. பல பேர் சேர்த்திருப்பதை நீங்கள் எண்ணத் தொடங்கினால் ஆயுளே முடிந்துவிடும். எனவே அவ்வளவு சிக்கும். எனவே இந்த ஆட்சியை கலைப்பதில் சிரமம் இல்லை. இந்த ஆட்சியை இப்பொழுது கலையுங்கள். இந்த ஆட்சி கலைந்தால் பிறகு ஒரு ஆளுநர் ஆட்சி வரும். ஆறு மாத காலம் ஆளுநர் இருப்பார். அந்த ஆளுநர் ஆட்சி என்றால் உங்கள் ஆட்சி தானே. நான் மோகன்லால் சுக்காதியா ஆளுநராக இருந்த காலத்திலிருந்து அரசியலை பார்த்தவனாயிற்றே. அன்றைக்கு இந்திரா காங்கிரசின் ஆட்கள் அத்தனை பேரும் ராஜ்பவனிலே தான் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். எனவே ஆளுநர் இருந்தால் எது மத்தியில் ஆளுகிறதோ அவர்களை சார்ந்த கட்சியில் உள்ளவர்கள்லாம் அங்கே போகலாம். சரி, ஆறு மாத காலம் ஆளுநர் ஆட்சி நடக்கலாம். மீண்டும் ஒரு ஆறு மாதம் எக்ஸ்டெண்ட் ஆக வேண்டும் என்றால் தான் நீங்கள் நாடாளுமன்றத்திற்கு போக வேண்டும். சரி, ஆறு மாதம் இருக்கிறது. எவ்வளவோ நல்ல காரியத்தை ஆறு மாதம் செய்யலாமே. modi ஒரு நாள் வேட்டி சட்டையோடு வந்து நின்றதும் இந்த Tamil Nadu இல் அவருடைய அவருக்கு எதிராக இருந்த எதிர்ப்பு அலையில் ஓரளவு குறைந்து விட்டதே. யாரும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஒரு ஒரு வரி சொன்னார். ஆஹா, பரவாயில்லையே. போகிற இடமெல்லாம் இந்த மனிதன் கணியன் பூங்குன்றனை கைப்பிடித்து அழைத்துக் கொண்டு போகிறானே, வாய் திறக்கிற பொழுதெல்லாம் வள்ளுவனை பேசுகிறானே, வேட்டி சட்டையோடு எந்த பிரதமரப்பா ஒரு சீனத்தினுடைய அதிபரை உட்கார வைத்துக் கொண்டு பேசுகிறார். இப்பொழுது நான் முடிக்கிறேன். ஏனென்றால் நான் பேசுவது பெரிதல்ல, செயல் செயல் குருமூர்த்தி செய்ய வேண்டும் என்பதுதான். ஆனால் ஆறு மாத காலம் உங்களுக்கு நான் சொல்கிறேன், தயவு செய்து ஆளுநர் ஆட்சியை கொண்டு வாருங்கள். ஆறு மாத காலம் கான்ஸ்டிடியூஷனல் அரச அரசியலமைப்பு சட்டப்படியே நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். நல்லதையெல்லாம் செய்யுங்கள். நாம் தமிழ் சமூகத்தின் வாழ்வாதாரத்தை சிதைக்கக்கூடியவையோ, எவையெல்லாம் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்ற பஞ்ச பூதங்களையும் மாசுபடுத்துகின்றனவோ அவற்றையெல்லாம் அழித்து ஒழித்து இந்த தமிழ் சமூகத்திற்கு ஒரு நல்ல விடுதலையை உங்கள் ஆறு மாத காலத்தில் கொடுத்து பாருங்கள். நீங்கள் கொடுத்த அடுத்த நிமிடம், இவர் ஆட்சியை விட்டு விழுந்த அடுத்த கணத்திலேயே இதுவரை சேர்த்ததை மூட்டை கட்டுவானே தவிர அடுத்த தேர்தலில் செலவழிக்க வரமாட்டான்.
ரெண்டு பேரும் பணம் கொடுக்காத நிலையில் ஜனநாயகத்தை மட்டுமே நம்பி நிற்கக்கூடிய ஒரு புதிய கட்சி அங்கே போய் நின்றால் எளிதாக அவர்கள் வெற்றி பெற முடியும். எனக்கு முப்பது நிமிடம் தான் வழங்கி இருக்கிறார்கள். எனவே இவற்றை மட்டுமே நான் சொல்ல விரும்பவில்லை. சோவினுடைய சிறப்பு என்ன? நம்முடைய இன்றைய துக்ளகாசிரியர் குருமூர்த்தி அவர்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். துக்ளகாசிரியர் குருமூர்த்தி அவர்களும் சொல்லலாமா நான்? சோ அவர்களும் துக்ளகாசிரியர் குருமூர்த்தி அவர்களும், இன்றைக்கு குருமூர்த்தி துக்ளகாசிரியர், அன்று நெஞ்சுக்கு மிகவும் நெருக்கமான சோவினுடைய நண்பர், ஆடிட்டர், கோயங்காவினுடைய மனசாட்சி, இந்திராவினுடைய எதேச்சதிகாரத்தை மிக துணிச்சலோடு, நக்கீர துணிச்சலோடு எதிர்த்து ஒரு வேள்வி நடத்திய அற்புதமான மனிதர். அவரும் அமர்ந்திருந்தார். மூன்று பேரும் பேசிக் கொண்டிருந்தோம். திடீரென்று குருமூர்த்தி அவர்கள் என்னை பார்த்து கேட்டார், மணியன், ஏன் உங்கள் வாழ்க்கையை வீணாக்குகிறீர்கள்? அப்பொழுது ஜனதா கட்சி கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதை. என் இளமை முழுவதையும் அதிலே இழந்தேன். அது குறித்து இன்றும் நான் வருத்தப்படவில்லை. ஒரு லட்சியத்திற்காக வாழ்வதென்பது வேறு. உடனே இவர் சொன்னார், கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாக ஜனதா ஆகிவிட்டது. அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முரளி மனோகர் ஜோஷி அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருக்கிறார். கன்னியாகுமரியிலே இருந்து ஏக்நாத் யாத்திரை என்ற ஒரு யாத்திரையை அவர் தொடங்கினார். நீங்கள் வாருங்கள், நான் ஜோஷியிடம் அறிமுகப்படுத்தி உங்களை பாஜகவில் சேர்க்கிறேன், நீங்கள் தேசிய அளவில் மிகச்சிறந்த இடத்திற்கு வருவீர்கள், வாருங்கள் என்று நண்பர்களே முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே எனக்கு அன்பழைப்பு கொடுத்தவர் தான் குருமூர்த்தி அவர்கள். நான் அப்பொழுது சோவை பார்த்தேன். அவர் ஏதாவது சொல்கிறாரா என்று. ஒன்றையும் சொல்லவில்லை. அதுதான் சோ. நீ பாஜகவுக்கு போ என்றும் சொல்லவில்லை, போகாதே என்றும் சொல்லவில்லை. எங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் அவர் சத்தியத்துக்கு சாட்சியாக உட்கார்ந்து கொண்டிருந்தார். குருமூர்த்தி அவர்கள் என்னிடம் அப்படி சொன்னதற்கு ஒரே காரணம் என்ன? ஏன் இவன் வீணா போகிறான்? இவ்வளவு ஆற்றலையும் வைத்துக் கொண்டு இவன் எதற்காக இந்த சமூக வீதிகளில் வீணாக அலைந்து திரிகிறான் என்று ஒரு நல்வழி காட்ட வேண்டும் என்று அவர் வழிகாட்டினார். ஆனால் என்னை பொறுத்தவரையில் பெருந்தலைவர் காமராஜருடைய கொள்கை என்பதை எது நான் மனதில் வைத்திருக்கிறேனோ அதிலேதான் சாகும் வரை நான் நிலைத்து நிற்பேன். அதில் எனக்கு எந்த மாற்றமும் கிடையாது. ஏறுகிற மேடைக்கு ஏற்றாற்போல் இசை கச்சேரி வாசிக்கிற கலைஞன் இல்லை நான். எந்த மேடையிலும் என் கருத்தை தெளிவாக சொல்லிவிட்டு தான் அமருவேன். இப்பொழுது நான் ஆடிட்டரை பார்த்து கேட்கிறேன். துக்ளக் உண்மையில் சொல்கிறேன், மனம் விட்டு சொல்கிறேன், முதல் இதழிலிருந்து இன்று வரை படிக்கிறேன். நீங்கள் சோ இருந்த காலத்தில், இது சொல்லுவது கூடுதலாக கூட சில பேருக்கு தெரியலாம், சோ இருந்த காலத்தில் துக்ளக்கில் வந்த செய்திகளை விட அடர்த்தியாக ஆழமாக இன்றைக்கு குருமூர்த்தி அவர்கள் எழுதக்கூடிய கட்டுரைகள் அமைந்திருக்கின்றன என்பது மறுக்க முடியாத ஒன்று.
எந்த நிலையிலும் சோ அவர்கள் தன் மதம் சார்ந்து சார்பு தன்மையோடு கட்டுரைகள் தீட்டியது கிடையாது. அவர் மகாபாரதம் எழுதியது வேறு, இந்து மகாசமுத்திரம் எழுதியது வேறு. இந்து மகா இந்து மதத்தினுடைய பெருமைகளை, அதனுடைய புனிதத்தை, அதனுடைய வாழ்வியல் முறையை அற்புதமாக அவர் எழுதியிருக்கிறார். அது வேறு. ஆனால் அவர் தலையங்கத்திலே இருந்து எழுதக்கூடிய நினைத்து பார்க்கிறேன் வரையில் நீங்கள் அன்று படித்து பார்த்தால் ஒரு மதம் சார்ந்து அவருடைய சிந்தனை ஓடாது, ஒரு சாதி சார்ந்து அந்த சிந்தனை இருக்காது, ஒரு பணம் சார்ந்து அது இருக்காது.